அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முதல் நாள் நவராத்திரி விழா கொலுவுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நவராத்திரி விழாவின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 நாட்கள் 9 இரவுகள் நாம் இந்த விழாவை கொண்டாடுறோம். இந்த விழாவில் வைக்கப்பட்டிருக்க பொம்மைகள் ஒரு படிக்கட்டிலிருந்து மொத்தம் 9 படிக்கட்டுகள் வைத்து நாம் பொம்மைகளை அடுக்கி இந்த விழாவை கொண்டாடுறோம். ஒவ்வொரு படிக்கட்டில் உள்ள பொம்மைகள் இதற்கான அர்த்தம் என்ன, இந்த விழா எதற்காக நாம் கொண்டாடுறோம், இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேவி ஆதி பராசக்தி இப்பூவுலகம் முழுவதிலும் அருளாட்சி செய்கிறாள். யாதுமாகி நின்றாய் காளி என்று தேவியே இந்த உலகமாக இருக்கிறாள் என்கிறார் பாரதியார். புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி, மனிதர் என்று எல்லாவித உயிர்களுமாக விளங்குகிறாள் அன்னை பராசக்தி. அனைத்து உயிர்களிலும் பொருள்களிலும் அவளை காண வேண்டும் என்பதே கொலு வைப்பதன் நோக்கம். இதனால்தான் கொலுவிற்கு சிவை ஜோடிப்பு என்றும் பெயர் உண்டு. சிவை என்றால் சக்தி. சக்தியின் வடிவமே பொம்மை அலங்காரம் செய்யப்படுகிறது. முதல் படியில் பார்த்திங்கன்னா செடி, கொடி, காய், கனி பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்யலாம். மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதை குறிக்கிறது. இரண்டாம் படியில் சங்கால் செய்த பொம்மைகளை வைக்கலாம். நத்தை பொம்மை வைப்பது நலம். எதையும் நிதானமாக செய்து உயரிடத்தை பிடிக்க வேண்டும் என்பது இதன் பொருள். மூன்றாம் படியில் பூச்சி வகை பொம்மைகள், கரையான் புற்று, சிலந்தி வலை, களிமண்ணில் செய்த எறும்பு, வண்ணத்து பூச்சி பொம்மைகளை வைக்க வேண்டும். எறும்பு போல் சுறுசுறுப்பும் கரையான் புற்றையும் சிலந்தி வலையையும் கலைத்தாலும் திரும்ப திரும்ப கட்டும் திட மனப்பான்மையை அம்பாளிடம் வேண்டி இந்த பொம்மைகளை அடுக்க வேண்டும். நான்காம் படியில் நண்டு, வண்டு, தேனி பொம்மைகள் இடம்பெற வேண்டும். ஆழமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பதை இது குறிக்கும். ஐந்தாம் படியில் மிருகங்கள், பறவை பொம்மைகள் வைக்க வேண்டும். மிருக குணத்தை விட்டு பறவைகள் போல் கூடி வாழ வேண்டும் என்பது இதன் பொருள். ஆறாம் படியில் மனித பொம்மைகள் வைக்க வேண்டும். முதல் ஐந்து படிகளில் வைக்கப்பட்ட பொம்மைகளுக்கு கூறப்பட்ட குணநலன்களை கடைபிடித்தால் முழு மனிதன் என்ற அந்தஸ்தை பெறலாம். ஏழாம் படியில் மகான்கள், முனிவர்களின் பொம்மைகள் வைக்க வேண்டும். மனித நிலையில் இருந்து தெய்வீக நிலைக்கு உயர பக்தி அவசியம் என்பதை இது உணர்த்துகிறது. விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ராகவேந்திரர் இவர்களை போன்ற பொம்மைகளை வைக்கலாம். வியாசர் போன்ற முனிவர்களின் படங்களை பார்த்து பொம்மை செய்யலாம். கிடைக்காத பொம்மைகளுக்கு பதிலாக சுவாமி சிலைகள் வைக்கலாம். எட்டாம் படியில் நாயன்மார்கள், ஆண்டாள், பெரியாழ்வார், சூரியன், நாகர் போன்ற தேவர்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். மகானாக உயர்ந்தவர் தவம், யாகம் முதலான உயர்நிலை பக்தியை கடைபிடித்து தேவர் அந்தஸ்துக்கு உயர வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. ஒன்பதாம் படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் தங்கள் தேவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியுடன் இருக்கும் வகையான சிலைகளை வைத்து நடுவில் ஆதிபராசக்தி சிலையை சற்று பெரிய அளவில் வைக்க வேண்டும். தேவ நிலைக்கு சென்ற உயிர்கள் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவில் பொன்னடி வைத்திடுவார். தான் ஒரு தவ ஒளி தாரகை வீசிடுவார். மானொரு விழியார் மாதவர் மொழியார் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி.
இந்த பூஜையில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ திருமணம் கைகூடலை, தடைப்பட்டுக்கிட்டே அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து திருமண பொம்மை செட்டு அப்படியே விற்கும். அதை வாங்கி இந்த பூஜையில் நாம் வைக்கலாம். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையும் வர வச்சு அவங்கள பூஜையில் அமர வச்சு அவங்க கையாலே எல்லாம் பண்ணி இந்த செட்டு எடுத்து அங்கே வைப்பாங்க. அதுபோல் வச்ச நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் அடுத்த ஆண்டே நடைபெற்றிருக்கு. அதுக்கப்புறமா குழந்தை இல்லாதவங்க கிருஷ்ணர் பொம்மையை வாங்கிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் அமர வச்சு பூஜை பண்ணி அவங்க கையாலேயே இந்த இதில் வைக்கும்போது அவங்களுக்கும் இது போல் அடுத்த ஆண்டுக்குள்ளே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா இந்த 10 வருஷத்தில் நான் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இருக்கேன். 10 வருஷமாக போகிறேன். இந்த இடத்துல செய்யக்கூடிய பூஜைகள், அந்த வேண்டுதல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள்ளே நிறைவேறுது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை எல்லாரும் கடைபிடிக்கணும். பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்கணும். பிரச்சனைகள், குழந்தைங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்லா படிப்பு வரணும். ஆயுத பூஜை அன்னைக்கு அவங்கள வர வச்சு அந்த புக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் படிக்க செய்யணும். இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் இந்த 9 நாள் 9 இரவுகளும் நம்ம வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் அடையலாம். முதல்ல பார்த்த வீடியோ பார்த்திங்கன்னா கொலு வீடியோவில் ஸ்டார்டிங்கில் முருகர் கோயில் கொலு. இது பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் கொலு. பெருமாள் கோயில் கொலுவில் பெருமாளோட தரிசனம் ரொம்ப முக்கியம். இது சனிக்கிழமை, புரட்டாசி ஃபஸ்ட்டு வார சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சனிக்கிழமை நான் போக முடியல. திங்கக்கிழமை நவராத்திரி கொலுக்கு போயிருந்தேன். அப்போ எடுத்த வீடியோ தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.